என்ன தவறு நடந்தாலும் பத்தாயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைனை கட்டிட்டு நீங்க அங்கேயே இருந்துக்கலாம், அதே உங்களை அடிச்சு துரத்திடுவாங்க. போலீஸ் அவங்க புடிச்சு கொடுக்க மாட்டாங்க. இதற்கு அவர்கள் நான் யார் உதவியை நாடினாங்கன்னா டைகோ செக்யூரிட்டி ஃபர்ம் அப்படின்னு ஒரு ஃபார்ம் வச்சிருக்காங்க. போதை மருந்து புழக்கங்கிறது ஒரு மிகப்பெரிய கிரிமினல் அஃபென்ஸ், சாதாரண கிரிமினல் அஃபென்ஸ் கிடையாது, ஒரு மிகப்பெரிய கிரிமினல் அஃபென்ஸ். இவங்க செஞ்ச எந்த கிரிமினல் அஃபென்ஸையுமே விசாரிக்கவோ மன்னிக்கவோ எந்த உரிமையும் ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன் கிடையாது. அவங்களோட ஒரே கடமை அதை போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது மட்டும்தான். Section forty five of B N S, அதாவது அபட்மெண்ட்டையும் இவங்க சேர்த்து இருந்திருக்கணும். அபட்மெண்ட் என்ன, ஒரு தப்பு பண்றதுக்கு ஒத்துழைக்கிறது, குற்ற உடந்தைன்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்க இந்த வீட்டுல இந்த அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்குள்ள ஒரு தப்பு நடக்குது, அதை காசு வாங்கிட்டு மன்னிச்சாங்கன்னா அப்ப மறவெல்லாம் என்ன நினைப்பான், இனிமேல் என்ன தப்புனாலும் பண்ணிக்கலாம், இவங்ககிட்ட காசு கொடுத்து பண்ணிக்கலாம். Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. நாம இன்று பேசக்கூடிய விஷயம் எனக்கு முதல்ல கேட்டவொடனே மிகவும் அதிர்ச்சிகரமாகவும் இருந்துச்சு, அதே சமயத்துல ஒரு நகைப்புக்குரிய விஷயமாகவும் இருந்துச்சு. எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது உடனே சிவாஜியினோட முதல் படம் பராசக்தி தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. இந்த நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது அப்படின்னு ஒரு டயலாக் வரும். அதே மாதிரி இப்ப யாருமே சந்திக்காத ஒரு விசித்திரமான வழக்கை வந்து பெங்களூர்ல உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட்ல நடந்திருக்கு. அது என்னன்னு கேக்குறீங்களா? அபார்ட்மென்ட் அசோசியேஷன் காரங்க இதுவரைக்கும் யாராலும் யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அற்புதமான செயல் செஞ்சு வடிவேலு காமெடி மாதிரி ரூம் போட்டு யோசிப்பாங்களோங்கிற மாதிரி ஒரு காரியம் செஞ்சு இன்னைக்கு போலீஸ்ல மாட்டிக்கிட்டாங்க. பிராவிடன்ஸ் சன்வர்த் அப்படிங்கிற இந்த அபார்ட்மெண்ட் வந்து தெற்கு பெங்களூர்ல இருக்கு. இது நிறைய அடுக்குமாடி கட்டடம் கொண்ட நிறைய குடியிருப்புகள் கொண்ட ஒரு அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ். இந்த அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்ல பக்கத்துல கல்லூரிகள்லாம் இருக்கிறதுனால மாணவர்களும் தங்குவாங்க, நிறைய பேர் வந்து தங்குவாங்க. இது ரெண்டாயிரத்தி மூணுலயே இதோட பில்டர் இதோட ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன் சொல்லுவாங்க. ஒரு பில்டிங் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பில்டர் வந்து அந்த அபார்ட்மெண்ட் ஓனர் அபார்ட்மெண்ட் ஓனர்கள்லாம் சேர்ந்து அவங்க ஒரு அசோசியேஷன் வச்சு அந்த அசோசியேஷன் கையில ஒப்படைச்சிட்டு போயிடுவார். ரெண்டாயிரத்தி மூணுலயே அப்படி ரெண்டாயிரத்தி மூணுலயோ நாலுலயோ அந்த ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன் கையில பில்டரும் ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. இந்த அசோசியேஷன்ல நூதனமா என்ன பண்றாங்க, நம்ம கவர்மெண்ட்டுக்கெல்லாம் வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ண என்ன வழி பண்ணுவோம் நம்ம யோசிப்போம் இல்லையா? அப்படி எப்படி யோசிக்கும் போது இவங்களும் ஒரு அருமையான வழி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுவரைக்கும் வரலாற்றிலேயே ஏன் உலகத்திலேயே யாரும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு வரலாற்றுல தன்னோட பொறுப்பேர்ல பதிச்சுக்கிட்டாங்க இந்த பிராவிடன்ஸ் சன்வர்த்தோட ரெசிடென்ட் அசோசியே வெல்ஃபேர் அசோசியேஷன். அப்படி என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீங்க என்ன தப்பு பண்றீங்களோ அந்த தப்புக்கு ஏத்த மாதிரி ஃபைன் கட்டிட்டீங்கன்னா அவங்க உங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுக்க மாட்டாங்க. எனக்கு இதை கேட்ட உடனே விவேக் படத்துல ஒரு காமெடி தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதாவது மைனர் குஞ்ச எங்கடா சுட்ட அப்படின்னு அந்த காமெடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல வந்து ஏன்பா அந்த பொண்ணை கற்பழிச்சேன்னு அதுல கல்யாணம் பண்ணிக்க, இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் அபராதம் கட்டு, நான் தான் அபராதம் கட்டிடுவேன்ல அப்படின்னு உடனே, எங்க அபராதம் கட்டிட்டியா, அது போன தடவையே கட்டிட்டேன், அட்வான்ஸா அபராதம் கட்டி நான் கற்பழிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். அதே மாதிரி எவ்வளவு பெரிய தப்பு நடந்தாலும் அபராதம் வசூலிச்சுட்டு மன்னிக்கக்கூடிய ஒரு பெரிய மகானுபாவர்கள் இந்த ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன்ல இருந்திருக்காங்க. இதை அவங்க எப்படி செயல்முறைப்படுத்திருக்காங்கன்னு பார்க்கும்போது உங்களுக்கு சிரிப்பாகவும் இருக்கும், ஆனா அதே சமயத்துல கோபமாகவும் இருக்கும். இரண்டு உணர்ச்சிகள் நமக்கு சேர்ந்து வரும்போது மிகப்பெரிய தவறு அங்க நடந்திருக்குன்னு நம்மளால உணர முடியும். இந்த வெல்ஃபேர் அசோசியேஷன்ல இந்த அபார்ட்மெண்ட்ல நிறைய அபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும்போது பக்கத்துல உள்ள மாணவர்கள் பேச்சுலர்ஸ் எல்லாம் வந்து தங்கிட்டு இருக்கிறது இயல்பான ஒரு விஷயம் தான். பெரிய அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸும் எல்லா வீடும் ஆக்குபை ஆகாது, அப்ப வாடகை கூட்டுற நிறைய வீடுகள் இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன தவறு நடந்தாலும் பத்தாயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைனை கட்டிட்டு நீங்க அங்கேயே இருந்துக்கலாம், அதே உங்களை அடிச்சு துரத்திடுவாங்க, போலீஸ் அவங்க புடிச்சு கொடுக்க மாட்டாங்க. இதற்கு அவர்கள் நான் யார் உதவியை நாடினாங்கன்னா டைகோ செக்யூரிட்டி ஃபர்ம் அப்படின்னு ஒரு ஃபார்ம் வச்சிருக்காங்க. அவங்களும் இவங்களும் சேர்ந்துதான் இப்படி இந்த அப்பார்ட்மெண்டோட கிரவுண்ட் ஃப்ளோர்ல அபார்ட்மெண்ட் ஆபீஸ்ல வச்சு இப்படி எல்லா விஷயத்தையும் உட்கார்ந்து பஞ்சாயத்து பண்ணி இவங்க முடிச்சுட்டு போயிட்டாங்க. இது என்ன சின்ன சின்ன அடிதடி விஷயம் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆஹ் அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சாதாரண, எங்களுக்கு சாதாரண விஷயம். செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, பாலியல் தொந்தரவு, வீட்டுக்கு வர வேலைக்காரிகளை பாலியல் தொந்தரவு கொடுக்கிறது, போதைப் பொருள் உபயோகிக்கிறது, லேட் நைட் பார்ட்டிஸ்ல போதைப் பொருள் உபயோகிச்சுட்டு அதெல்லாம் எல்லா அளப்பறையும் பண்றது. நீங்க தப்பு கேட்டவாறு நீங்க காசை கொடுத்தீங்கன்னா நீங்க தப்பு பண்ணிக்கலாம். அதே மாதிரி எந்தெந்த தப்புக்கு எவ்வளவு காசோ அவ்வளவு காசை நீங்க கட்டிட்டீங்கன்னா நீங்க தப்பு பண்ணிக்கலாம். அதிகபட்சம் வேண்டாம் உங்களுக்கு வீட்டை விட்டு வெளில போக சொல்லுவாங்க. இப்படி ஒரு ஜெகஜோதியான ஒரு அருமையான ஒரு சாம்ராஜ்யத்தை நடத்திட்டு இருந்திருக்காங்க ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன். போதை மருந்து புழக்கங்கிறது ஒரு மிகப்பெரிய கிரிமினல் அஃபென்ஸ், சாதாரண கிரிமினல் அஃபென்ஸ் கிடையாது, ஒரு மிகப்பெரிய கிரிமினல் அஃபென்ஸ். இவங்க செஞ்ச எந்த கிரிமினல் அஃபென்ஸையுமே விசாரிக்கவோ மன்னிக்கவோ எந்த உரிமையும் ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன் கிடையாது. அவங்களோட ஒரே கடமை அதை போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது மட்டும்தான். அப்ப இது விஷயம் எப்படா வெளில வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல. இது பல வருஷமா நடந்துகிட்டு இருந்திருக்கு போல. இப்படி இந்த ஜூலைல இருந்து நவம்பர் வரைக்குமே இந்த அசோசியேஷன்ல ஒரு மூன்றரை லட்ச ரூபா வசூல் பண்ணிருக்காங்களாம். இப்படி ஆயிரத்துக்கு பத்தாயிரம் ரூபா, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அபதாரம் போட்டு மூன்றரை லட்சம் ரூபான்னு இவங்க குறைஞ்சபட்சம் சொல்றாங்க. இப்ப இதுல என்ன மைனஸ் போலீஸ்க்கு வந்து எப்படி விஷயம் தெரிய வருது நமக்கு தெரியணும் இல்லையா? இந்த அப்பார்ட்மெண்ட் வளாகத்துக்கு பக்கத்துல ஒரு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் போதைப் பொருளோட பிடிக்கிறாங்க. பிடிச்சது எங்கன்னு கேட்டா தான் இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கும்னு விஷயம் வெளியில வருது. ஆனா உண்மையா விஷயம் எப்படி வெளில வந்துன்னு சொன்னாங்கன்னா, அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒருத்தரே ஒரு மொட்டை கடிதாசி எழுதி போலீஸுக்கு போட்டதாகவும், அதுல இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் பண்றாங்கன்னு போலீஸுக்கு வந்து போலீஸ் விசாரிச்சு அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சதா சொல்றாங்க. உங்களுக்கே தெரியும், இதுக்கு முன்னாடி இருந்த யாரோ ஒருத்தர் இந்த அசோசியேஷன் நல்லா சம்பாதிச்சவர், இப்ப இவங்க சம்பாதிக்கிறாங்க ஒரு பிரச்சனை இல்லையோ, அது இதுக்கு முன்னாடி நல்லா இருக்கும் அந்த அசோசியேஷன்ல இருந்த ஒருத்தர் இப்ப இப்படி நாசமா போதும்னா ஒரு லெட்டர் எழுதி போடுற, அது மூலமா போலீஸ் கண்டுபிடிக்க வர்றாங்க. அப்ப நாட்டுல நம்ம அரசியல்வாதிகளையும் அதிகாரிகளையும் மற்ற எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு திரியிறோம். சாதாரண மனுஷர்கள் கொண்ட அந்த ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன் இவ்வளவு பெரிய கிரிமினல் காரியங்களை செய்யுதுன்னா அப்போ இந்த நாடு எங்கே சென்று கொண்டிருக்கின்றது, இந்த சமுதாயம் எங்கே போய் கொண்டிருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பணம் வருதுன்னா எதுவும் செய்யலாம். இப்ப இந்த கம்ப்ளைண்ட் வந்த உடனே போலீஸ் போய் அடே நான் செய்ய வேண்டிய வேலையை நீ எப்படா செய்யலாம்னு சொல்லி கொத்தா இவங்களை புடிச்சு தூக்கிட்டாங்க. சரி, இப்ப இவங்க மேல சார்ஜ் ஷீட் எல்லாம் பண்ணணும் இல்லையா? என்ன சார்ஜ் ஷீட் எல்லாம் பண்ணிருக்காங்கன்னா, என்ன அஃபென்ஸ்ல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்கன்னா two eleven, two thirty eight, அதாவது இருநூத்தி பதினொன்னு, இருநூத்தி முப்பத்தெட்டு, இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஆஃப் பிஎன்எஸ், முன்னாடி ஐபிசி இப்ப பிஎன்எஸ் படி பண்ணிருக்காங்க. அப்போ இந்த மூணு செக்ஷன்லயும் எவிடன்ஸ் வித்ஹோல்டு பண்றது, தப்பான போலீஸ் இன்ஃபர்மேஷன் கொடுக்காம மறைக்கிறது, இப்படிலாம் செக்ஷன்ல பண்ணிருக்காங்க. பண்ணி வழக்கு நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம போதை வழக்கு தடுப்பு சட்டம் N D P S act, narcotics drugs and psychotropic substances ஆக்ட்லயும் section three படி இவங்களுக்கு மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க. அப்போ ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும், அதாவது இந்த தவறுகளை நம்ம வந்து நம்ம மன்னிக்க முடியாது, போலீஸ்ட கம்ப்ளைண்ட் பண்ணு, இல்லைன்னா கண்டுக்காத மாதிரியாச்சும் போயிடணும், அதையும் வச்சு காசாக்கணும்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா அப்போ அவனுக்கு எந்த அளவு திமிரு இருந்திருக்கும்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். அப்போ இவனுக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட் எப்படி இருக்கணும்? எக்ஸாம்பிளரியா இருக்கணும். நாளைக்கு இதை பார்த்து இன்னொருத்தர் செஞ்சிடக்கூடாது. அதாவது அந்த காலத்துல கிராமங்கள்ல பஞ்சாயத்துகள்ல இதை நீங்க கேள்விப்படுவீங்க. இங்க அசோசியேஷன்ல உட்கார்ந்துகிட்டு பெங்களூர் மாதிரி ஒரு நகரத்துல படிக்காதவரா இருந்திருப்பான், கண்டிப்பா படிச்சிருப்பான், சட்டம்னா என்ன நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்சிரும் துணிகரமா இப்படி ஒரு காரியத்தை அந்த செக்யூரிட்டி ஃபார்ம் இவங்களும் சேர்ந்து பண்ணாங்கன்னா இவங்களை என்ன பண்ணலாம், இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? இது வரைக்கும் உலகத்திலேயே கொடுக்காத ஒரு தண்டனையை கொடுக்கணும். ஏன்னா அப்பதான் இனிமேல் யாரும் இது செய்ய மாட்டாங்க. ஆனா இது ஒரு நான் இன்னொரு விஷயத்த ஒரு நான் என்னோட அனுபவத்துல நான் பார்த்து யோசிச்சு பார்க்கும்போது சொல்ற இன்னொரு விஷயம்னா, இதுல இங்க போட்ட செக்ஷன் மட்டும் போதாது, section forty five of B N S, அதாவது அபட்மெண்ட்டையும் இவங்க சேர்த்து இருந்திருக்கணும். அபட்மெண்ட் என்ன, ஒரு தப்பு பண்றதுக்கு ஒத்துழைக்கிறது, குற்ற உடந்தைன்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்க இந்த வீட்டுல இந்த அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்குள்ள ஒரு தப்பு நடக்குது, அதை காசு வாங்கிட்டு மன்னிச்சாங்கன்னா அப்ப மறவெல்லாம் என்ன நினைப்பான், இனிமேல் என்ன தப்புனாலும் பண்ணிக்கலாம், இவங்ககிட்ட காசு கொடுத்து பண்ணிக்கலாம். அந்த மைனர் கொஞ்சம் சொன்ன கதை மாதிரி அட்வான்ஸாவே நான் புக் பண்ணிட்டு நான் ரேப் பண்ணிக்கிறேன்னு சொல்ற மாதிரி இவங்க அட்வான்ஸாவே புக் பண்ணிட்டு இவங்க தப்பு பண்ணுவாங்க. அல்லது என்ன தப்பு இங்க பண்ணாலும் பிரச்சனை இல்லை, காசு கொடுத்துக்கலாம் அப்படின்னு இவங்க நினைச்சு குற்றத்தை நடக்க என்கரேஜ் பண்றாங்க. அப்ப இவங்க குற்ற உடந்தையர்ங்கிற செக்ஷன்லயும் இவங்க ஃபைல் பண்ணி இருந்திருக்கணும். பட் அது பண்ண மாதிரி தெரியல. Section forty five of B N S. சரி, இந்த குற்ற உடந்தையில என்ன தெரியுமா ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் உங்களுக்கு, அது ரெண்டு வகை இருக்கு. அந்த குற்ற உடந்தை அபட்மெண்ட் செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ்ல என்னன்னா, அந்த எந்த குற்றத்துக்கு நீ உடந்தையா இருக்கீங்களா, நடந்து முடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது பிளானிங்லேயே இருந்துச்சுன்னா பனிஷ்மெண்ட் ஆகும். நடந்து முடிச்சிருச்சுன்னா குற்றம் பண்ணவனுக்கு என்ன தண்டனை அதே தண்டனை உங்களுக்கு கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? இப்ப நான் வந்து ஒருத்தர் இவங்க ட்ரக் அடிக்கிறதுக்கு இவங்க இப்படி மறைமுகமா ஊக்கம் கொடுத்து இவங்க ட்ரக் அடிக்கிறாங்கன்னா அந்த ட்ரக் அடிக்கிறவனுக்கு என்ன தண்டனை அதே தண்டனை அதை ஊக்குவிச்ச இவங்களுக்கும் கிடைக்கும். குற்ற எவிடன்ஸ் மறைச்சலுக்கு அந்த அளவுக்கு தண்டனை கிடையாது. இப்ப ட்ரக் அடிக்கிறவனுக்கு வந்து ட்ரக் போதைப் பொருள் பயன்படுத்துறவங்க அஞ்சு வருஷம்னா அது உடந்தையா இருக்கிற இந்த ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன் ஆபீசர்ஸுக்கும் அஞ்சு வருஷம் கிடைக்கும். ஏன்னா இவங்க ஒரு தண்டனையா காசு வாங்கி மன்னிச்சு உலகம் முழுசுக்கும் பாரு பாரு நான் காசு வாங்கி மன்னிச்சேன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னாலும் இனிமேல் வந்து பண்ணிக்கோ, நாங்க காசு வாங்கி மன்னிச்சிருவோம்னு குற்றத்தை ஊக்குவிக்கிறார்கள், அதற்கு உடந்தையா இருக்கிறார்கள் தான் நான் இவ்வளவு சொல்லுவேன். அப்ப இவங்க செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ்ல இவங்களை கண்டிப்பா பனிஷ் பண்ணணும். அந்த அஃபென்ஸ் நடந்துருச்சுன்னா அந்த அஃபென்ஸுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டோ அதே பனிஷ்மெண்ட். அப்போ போதைப் பொருள் உபயோகிச்சாங்கன்னா ஒருத்தங்க அந்த போதைப் பொருள் பண்ணவனுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டோ அதே பனிஷ்மெண்ட் இந்த வெல்ஃபேர் அசோசியேஷன் அலுவலகத்துல ஆட்களுக்கும் கொடுக்கணும், அதை பார்த்துட்டு இருந்த ஆட்களுக்கும் கொடுக்கணும். ஒரு பாலியல் சீண்டல் பண்ணா அவங்களுக்குள்ள அதே பனிஷ்மெண்ட்டை இந்த ரெசிடென்ட் வெல்ஃபேர் ஆபீஸ் பேரர்ஸ் கொடுக்கணும். அப்பதான் இனிமேல் இந்த தப்பை யாருமே செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரையில் இந்த எஃப்ஐஆர்ல section forty five of B N S போடல, கண்டிப்பா போடணும். ஏன்னா இதுல எல்லா குற்றங்களும் நடந்து முடிஞ்சிருச்சு, எதுவுமே நடக்காம அன்பினிஷ்ட்ல. ஏன்னா அன்பினிஷ்டா இருந்தா பனிஷ்மெண்ட் கம்மி. நீங்க குற்றம் உடனே பண்றீங்க, ஆனா அந்த குற்றம் நடக்கல, நடக்கிறதுக்கு முன்னாடி உங்களை புடிச்சிட்டாங்க அப்படின்னா பனிஷ்மெண்ட் ஒன் ஃபோர்த்து பாதி அப்படின்னு குறையும். அது பல கண்டிஷன்ஸ் வரும், அதுபடி குறையும். ஆனால் நடந்து முடிந்தது என்றால் என்ன தப்பு நடந்துச்சோ அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டோ அதே பனிஷ்மெண்ட் உங்களுக்கும் கொடுக்கணும். இதுல என்ன நான் இதுல இப்ப என்ன பெரிய கஷ்டம் போலீஸ்க்கு அப்படின்னா, இந்த குற்றம் எல்லாம் நடந்து முடிஞ்சு யாரெல்லாம் அந்த குற்றத்துல அக்யூஸ்டோ அவ்வளவு பேர் அந்த அபார்ட்மெண்ட் விட்டு வெளியில போயிட்டாங்க, அப்பவே துரத்தி விட்டுறாங்களா, சில பேர் தான் உள்ள வச்சிருக்காங்க, எல்லாரும் போயிட்டாங்க. வெளிமாநிலத்துக்கு உள்ள பசங்க கூட இருக்குன்றாங்க. இவங்களை ட்ரேஸ் பண்றதே போலீஸுக்கு கஷ்டமா இருக்கு. அப்போ இதுவரைக்கும் நம்ம பல விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இப்படி ஏமாத்தினா அப்படி ஏமாத்தினா, தாஜ்மஹாலை வித்தான் அப்படி வித்தான்னு கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா முதல் முறையாக பெங்களூர் மாநகரம் ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்கு. அப்பார்ட்மெண்ட் அசோசியேஷனே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் நடத்தி காசு வாங்கிட்டு எல்லா தப்புகளையும் நாங்களே மன்னிக்கிறோம், மறப்போம், மன்னிப்போம்னு மன்னிச்சு விட்டுருக்கு. இது சட்டத்தில் நம்ம சிரிப்பாத ஜாலியா சொல்லிட்டு போனாலும் இது சட்டத்துல மிக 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 கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். சரியோ தவறோ போலீஸ் கோர்ட்டுங்கிற ஒரு மெக்கானிசம் இருக்கு. அந்த மெக்கானிசம் படிதான் இந்த விஷயம் நடக்க வேண்டும். அதற்கு மாறா எல்லாரும் சட்டத்தை தாங்க கையில் எடுத்துட்டாங்கன்னா நாட்டில் ஜனநாயகமும் அமைதியும் பொது ஒழுங்கும் இருக்கவே இருக்காது. அப்ப இது என்ன காமிக்குது அப்படின்னா, இந்த செயலை செய்தவர்களுக்கு துணிகரமான ஒரு ஒரு முரட்டுத்தனமான ஒரு துணிகரமான ஒரு தைரியம் இருந்திருக்கு. அதை முறிக்கணும். எந்த அளவுக்கு நீங்க முறிக்கணும்னா, இந்தியால யாரும் இதை பார்த்து இனிமேல் ஆகா இந்த மாதிரி நாம பண்ண மாட்டோம், போலீஸ் பண்ற வேலையை நாங்க பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு நினைக்க தோணணும். என்ன ஒரு மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரி நியூஸ்கள் வரும்போது நம்ம அடுத்த நிமிஷம் அதை கடந்து போயிடுறோம். ஆனால் நம்ம அதிகாரிகள் மேலையும் போலீஸ் மேலையும் அரசியல்வாதிகள் மேலையுமே குறை சொல்லிட்டு இருக்கோமே தவிர, இந்த விஷயத்துல எந்த அதிகாரியும் தப்பு பண்ணல, எந்த அரசியல்வாதியும் தப்பு பண்ணல, பொதுமக்கள் தான் தப்பு பண்ணி இருக்கிறாங்க. அந்த வெல்ஃபேர் அசோசியேஷன் ஆபீஸ் பேரர்ஸ் அவ்வளவும் சாதாரண மக்கள், அவங்க இவ்வளவு துணிகரமா தப்பு பண்றாங்கன்னா சமுதாயம் எங்கே சென்று கொண்டிருக்கின்றது?
எந்த சீரழிவை சீரழிவை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கின்றோம்? சட்டம் எங்கே நிற்கின்றது? மீண்டும் சந்திப்போம்.